கோலக்குபுபாரு இடைத்தேர்தலில் மஇகாவும் மசீசாவும் டிஏபியின் வேட்பாளரை ஆதரிக்காது என வெளிவரும் செய்திகள் தொடர்பாக இரு கட்சிகளின் தலைவர்களும் மௌனம் களைய வேண்டும் என்று உலுலங்காட் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சானி ஹம்சான் தெரிவித்துள்ளார். ஒற்றுமை அரசாங்கத்தில் மஇகாவும் மசீசாவும் அங்கம் பெற்றுள்ள நிலையில் கடந்த மூன்று தேர்தல்களிலும் கோலக்குபுபாரு சட்டமன்றத்தை டிஏபி தன்வசம் வைத்துள்ள நிலையில் எதிர்த்து போட்டியிட்ட மசீசா தற்போது விட்டுக் கொடுத்தாக வேண்டும் என்று முகமது சானி ஹம்சான் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு தேர்தலுக்கும் மஇகாவும் மசீசாவும் பிரதமர் சொன்னால்தான் ஆதரவளிப்போம், இல்லையேல் அமைதியாக இருப்போம் என்று நினைப்பது சொந்த காலில் சூனியம் வைத்துக் கொள்வதற்கு சமம் என்று அவர் தெரிவித்துள்ளார். கூச்சிங் தமான் டேசா வீரா பகுதியில் வழிப்பறியில் ஈடுபட்ட இருவரில் ஒருவரை பொதுமக்கள் சுற்றி வளைத்து பிடித்தனர். நேற்று காலை எட்டு மணி அளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் பெண்மணியிடம் வழிப்பறியில் ஈடுபட்டதைக் கண்ட மற்றொரு வாகனமோட்டி வழிப்பறியில் ஈடுபட்டவர்களின் மோட்டார் சைக்கிளை மோதி முற்றுகையிட்டார். வழிப்பறியில் ஈடுபட்ட இருவரில் ஒருவனை பொதுமக்கள் சுற்றி வளைத்து பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவில் பாதுகாப்பு படை சிறப்பு பிரிவிற்கான தேர்வின் போது சரிந்து விழுந்து நாற்பது நாட்களுக்கு பிறகு மலேசிய சிவில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ஒருவர் நேற்று இறந்தார். பினாங்கில் தங்கியிருந்த இருபத்தி ஐந்து வயதான அஃபிக் ஹமார் போர்டிக்சனில் தேர்வு அமர்வின் போது சரிந்து விழுந்தார். மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் நாற்பது நாட்களுக்கும் மேலாக அஃபிக் கோமா நிலையில் இருந்ததாக நெகிரி செம்பிலான் சிவில் பாதுகாப்பு இயக்குனர் நஸ்ரி மெஸ்காம் தெரிவித்தார். ஏழு கிலோமீட்டர் ஓட்டத்தின் போது அவர் சரிந்து விழுந்தார். அதன் பிறகு அவர் போர்டிக்சன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார் என்று அவர் கூறினார். லுமுட் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். இந்த சோகத்தில் தேசத்தின் மா வீரர்களை இழந்ததற்காக தாமும் பேரரசியாரும் மிகுந்த வருத்தமடைவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நம்மை விட்டு என்றென்றும் பிரிந்தவர்களுக்கு இரங்கல்கள் அவர்கள் விசுவாசிகள் மற்றும் தியாகிகள் மத்தியில் வைக்கப்படுவார்கள் என்று சுல்தான் இப்ராஹிம் தனது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் ஆயுதப்படை மூலம் முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சிலாங்கூர் மஇகா தகவல் பிரிவு தலைவர் அவதார் சிங் தாம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதை ஒரு கேலிக்கூத்து என்று குறிப்பிட்டுள்ளார். தம் மீதான குற்றச்சாட்டுகள் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். மஇகா பூச்சோங் பிரிவு தலைவரான அவதார் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி மஇகா தலைவர்களை தாக்கியதன் மூலம் எல்லையை தாண்டியதாக கூறி பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக கட்சியின் பொதுச் செயலாளர் ஆர் டி ராஜசேகரன் தெரிவித்துள்ளார். விக்னேஸ்வரனின் கையொப்பமிட்ட வெளியேற்ற கடிதத்தில் அவதார் கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தியதாகவும் அதன் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாகவும் கூறிய வைரல் வீடியோ காரணமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் நடைபெறவுள்ள கோலக்குபுப்பாறு இடைத்தேர்தலில் இந்திய வேட்பாளரை முன்னிறுத்துமாறு பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணிக்கு பினாங்கு முன்னாள் துணை முதல்வர் பி ராமசாமி அழைப்பு விடுத்துள்ளார். உரிமை கட்சியை வழிநடத்தும் ராமசாமி, பெரிக்காத்தான் மலாய்க்காரர்கள் அல்லாதவர்கள், குறிப்பாக இந்தியர்கள், மலாய் வாக்காளர்களுக்கு அப்பால் அதன் ஈர்ப்பை விரிவுபடுத்துவதற்கு ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் கூறினார். மே பதினொன்றாம் தேதி தேர்தலுக்கு முன் மலாய்க்காரர்கள் அல்லாதவர்கள் எதிர்க்கட்சிகள் மீது கொண்டுள்ள சில சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய பெரிக்காத்தான் தலைவர்கள் முன்வர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். ஒரு இந்திய வேட்பாளர் பெரிக்காத்தானால் பரிந்துரைக்கப்பட்டால் அது பொதுவாக தேசிய அரசியலிலும் குறிப்பாக இந்திய சமூகத்திலும் ஒரு முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் கூறினார். பெரிக்காத்தான் குறிப்பிடத்தக்க மலாய் ஆதரவை பெற்றாலும் அதற்கு மலாய் அல்லாத சமூகங்களிடமிருந்து போதுமான ஆதரவு இல்லை என்றும் ராமசாமி சுட்டிக்காட்டினார். கோலக்குபுபாரு இடைத்தேர்தல் மலாய்க்காரர்கள் அல்லாதவர்களுடன், குறிப்பாக இந்தியர்களுடன் நெருங்கி பழகுவதற்கு பெரிக்காத்தானுக்கு ஒரு சரியான வாய்ப்பை அளிக்கிறது என்று அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.